Hello friends, இன்றைக்கி பூண்டு சட்னி வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். ஒரு கப்பு பூண்டு எடுத்திருக்கேன். அதில் ஒரு வெங்காயம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒரு 8 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்திருக்கோம். உப்பு எடுத்திருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. ஆயில் ஊற்றிக்குவோம். 2 ஸ்பூன் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்குவோம். உளுந்து மட்டும்தான் சேர்க்குறோம். உளுந்து சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கப்பு பூண்டு சேர்ப்போம். நீங்கள் எந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்தாலும் அதில் 1/4 கப்பு வெங்காயம் வச்சுக்கோங்க. நல்லா வதங்கட்டும் பூண்டு. நம்ம மறுபடியும் அதை தாளிக்கணும். அதுக்கு தான் நம்ம கடுகெல்லாம் சேர்க்கலாம். இப்போ மிளகாய் எடுத்து போட்டுக்குவோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம். புளி கூட சேர்த்துக்குவோம். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். சிம்லேயே வச்சுக்கலாம். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குவோம். அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம தாளிச்சுக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். சட்னி தாளிக்கிறதுக்கு சூடாகட்டும். ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குவோம்.
உளுந்து போட்டுக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்குவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணுவோம். பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.